நானும் தோசை சுட ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு மட்டும் இப்படி நடக்குது. குட்டுக்கோ குட்டோட அப்பாக்கோ தோசை சுடுறப்பெல்லாம் நல்லா வருது. எனக்குன்னு சுடுறப்போ மட்டும் பிஞ்சு பிஞ்சு தான் வருது. ஏன்னே தெரியல. ஒருவேளை நமக்கு தானே அப்படின்னு அலட்சியமா ஊத்துறோமோ என்னமோ. எப்படி வயித்துக்குள்ள பிச்சு போட்டு தானே சாப்பிட போறோம், பிஞ்சாலும் பரவாயில்லன்னு அப்படியே சாப்பிடுறது. இப்பெல்லாம் ஸ்கூல்ல குட்டுவை விடுறதுக்கு ஸ்கூட்டர்ல தான் போறேன். மெயின் ரோட்ல நானே ஓட்டிட்டு போறேன்னா பாத்துக்கோங்களேன். கொரோனா டைம்லயே நான் ஸ்கூட்டர் ஓட்ட கத்துக்கிட்டேன். ஆனா இடையில ஒரு ஆக்சிடென்ட் எனக்கு ஆனதுனால அதுக்கப்புறம் அப்படியே டச் விட்டு போயிடுச்சு. இப்ப குட்டுவை நான் தான் ஸ்கூல்ல விடணும் அப்படின்ற சுச்சுவேஷன். ஓகே, என்னால முடியுமா முடியாதா அப்படின்னு ரொம்ப யோசிச்சிருக்கேன். குட்டுவோட அப்பா ஸ்கூட்டர் ஓட்டுறப்போ பின்னாடி உட்காந்து பார்ப்பேன், அவர் எப்படிலாம் இண்டிகேட்டர் போடுறாரு, எப்படிலாம் திருப்புறாரு, ஓட்டுறாரு அப்படின்னு. அதுவும் சில டிராபிக்ல எல்லாம் பயங்கரமா ஓட்டுவாரு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, எப்படா நம்மளும் இப்படி ஓட்டுவோம் அப்படின்னு. ஆனா இப்போ ரொம்ப இல்ல, ஒரு 50% நல்லா தான் ஓட்டுறேன். நானும் ஸ்கூட்டர் ஓட்டுற ஃபீல் என்னால வார்த்தையால சொல்லவே முடியாது, அவ்வளோ ஃப்ரீடமா இருந்துச்சு. Brownie, tea cake, banana cake order இருந்துச்சு. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு பார்சல் என் தங்கச்சிக்கும் போட்டு இன்னைக்கு பேக்கரியை க்ளோஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.